அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அதை போல் நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். ஜெபமணி மாலைகள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உரிய பரிகார வசிய தூபங்கள், வசிய தாயத்துகள்னு எல்லா பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பஞ்சமி. 3 நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய பஞ்சமி, முத்திதிகள் கூடி வரக்கூடிய பஞ்சமி, புத்தாண்டில் வரக்கூடிய முதல் பஞ்சமி. அந்த பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வாராகி தேவியின் முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும், குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து. இதை பற்றி எந்த தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நடக்காத காரியம் நடக்க, எனக்கு இந்த விஷயம் கிடைக்கவே கிடைக்காதுங்க, என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதே கிடையாது, எல்லா வழிபாடுகளும் சரியாக செய்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேக்கி அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இன்று சனிமகா பிரதோஷம், வருடத்தின் கடைசி சனிக்கிழமையில் சனிமகா பிரதோஷம். இந்த 2 பொருட்களை எடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெடிக்கிற தன்மை கொண்ட ஒரு பொருள். அதாவது டப் டப் டப்புன்னு நெருப்பட்டோன்னே வெடிக்கும். இந்த 2 பொருளையும் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கருப்பு நிற துணியில் டைட்டாக கட்டிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி அது மேலே தூக்கி அதை வைங்க. உங்கள் வீட்டுடைய எல்லா பகுதியிலையும் அதை கொண்டு போய் சுற்றிட்டு வாங்க. அதாவது நம்ம எப்படி திருஷ்டிக்கு சுற்றுவோம் அதை மாதிரி அதை வச்சு சுற்றிட்டு வாங்க. சுற்றிட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் கொண்டுட்டு போய் அது மேலே 2 கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க. இப்படி இன்றைய தினத்தில் நீங்கள் செய்கிறதுனால அந்த கடுகும் எள்ளும் பொரிய பொரிய கண் திருஷ்டிகள் எல்லாமே நிச்சயமாக சரியாக போய் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை நிச்சயமாக வந்து சேரும். இந்த பரிகாரத்தை அசைவம் சாப்பிட்டு இருந்தவங்களும் கூட தாராளமாக செய்யலாம். இன்று சனிமகா பிரதோஷம், அசைவம் சாப்பிடக்கூடாது. தெரியாமல் நான் சாப்பிட்டுட்டேங்க, நான் அந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னா செய்யலாம், தவறு கிடையாது. மாதவிலக்காக இருந்தால் செய்யக்கூடாது, கர்ப்பிணிகள் செய்யக்கூடாது, பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தால் செய்யக்கூடாது. இப்போ இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.